வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டணம் 20% குறைக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தற்காரர் ஒருவரிடமிருந்து 280 மில்லியன் ரூபாய் பறிமுதல். இலங்கையில் பெண்ணொருவரின் ஈவிரக்கமற்ற செயல், போலீஸ் விசாரணையில் அம்பலமான உண்மைகள். மன்னார் துப்பாக்கிச் சூடு, பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். மட்டக்களப்பு வாவியில் கரையொதுங்கிய அடையாளம் காணப்படாத பெண்ணின் சடலம். அனுர ஆட்சியிலும் தொடரும் காணி அபகரிப்பு, சாணக்கியன் காட்டம். தொடர்வது விரிவான செய்திகள். 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 30% குறைக்கும் கொள்கையின் ஒரு படியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியொன்றிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணத்தில் 20% குறைப்பை மேற்கொள்ள பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பரிந்துரைத்தது. அதன்படி அந்த பரிந்துரைகளை வலுசக்தி அமைச்சகத்துக்கு வழங்க பொது பயன்பாடு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தற்காரர் ஒருவரிடமிருந்து 280 மில்லியன் ரூபாய் என்ற மிகப்பெரிய தொகை கைப்பற்றி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் சாதனை படைத்துள்ளது. குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றிலிருந்து இந்த பணத்தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் கடத்தற்காரர் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சுற்றி வளைப்பின் போது 18 கிராம் ஐஸ் போதைப்பொருள், கேப்ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிறையில் உள்ள போதைப்பொருள் கடத்தற்காரர் குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். தனது 10 மாத குழந்தையை தாயே கொன்ற சம்பவம் இலங்கையில் நடந்தேறியுள்ளமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அனுராதபுரம் புலனகம பலுகஸ்வேவ பகுதியைச் சேர்ந்த 10 மாத ஆண் குழந்தை ஒன்று இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஹபரணை போலீஸ் பிரிவின் பலுகஸ்வேவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு குழந்தையொன்று இறந்துவிட்டதாக அனுராதபுரம் ஹபரண போலீஸ் நிலையத்துக்கு நேற்று தகவல் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தையின் சடலத்தை மீட்டு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இது ஒரு கொலை என்பது தெரியவந்துள்ளது. இந்த குற்றச்செயல் தொடர்பாக உயிரிழந்த குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று குழந்தையின் தந்தை வீட்டில் இல்லை எனவும் அன்றிரவு குழந்தையை வீட்டுக்கு பின்னால் உள்ள தண்ணீர் குழிக்குள் வீசி பின்னர் குழந்தையை மீட்டு வீட்டின் கட்டிலில் வைத்ததாக தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பலகஸ்வேக பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. நீதவான் விசாரணையை தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக சடலம் பொலன்னறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தாயே குழந்தையை கொன்ற சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அங்கு இருந்த 4 நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் இருவர் உயிரிழந்தனர். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 துப்பாக்கிதாரிகளின் தோற்றத்துக்கு சமமான 2 படங்களை வெளியிட்டுள்ளனர். இந்த படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் மன்னார் போலீஸ் நிலையத்தின் 0718591369 அல்லது 023 222 3224 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு நகர் வாவியில் நீரில் மூழ்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று காலை 10 மணிக்கு அடையாளம் காணப்படாத நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் உள்ள முனிச் விக்டோரியா நட்புறவு வீதியில் உள்ள வாவிக்கரையில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் ஒன்று கரையொதுங்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றனர். மீட்கப்பட்ட சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என தெரிவித்த மட்டு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுர அரசாங்கத்திலும் தொடர்ந்து காணி அபகரிப்புகள் நடைபெற்று வண்ணமே உள்ளது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கெவலியா மடுவில் மேய்ச்சல் தரைக்காணிகளில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பில் ஆராயும் வகையில் சாணக்கியன் தலைமையில் களவிஜயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கெவிலியா மடுவில் மேய்ச்சல் தரைப்பகுதியில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய பயிர்ச்செய்கைகளை பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழுவினர் அங்கு பண்ணையாளர்களுடன் கலந்துரையாடியதுடன் அங்கு அத்துமீறிய பயிற்சியில் ஈடுபடுவோருடனும் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை சட்டவிரோதமாக குடியேறியிருக்கின்றவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும், இது மேய்ச்சல் தரையாக அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் நேர்மையாக நடந்து கொள்கின்ற அரசாங்கம் என நம்பிக்கை வருவதாக மேய்ச்சல் தரை காணியில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய செயற்பாடுகளை இதனை முதலாவது சவாலாக எதிர்வரும் வாரத்தில் பாராளுமன்றத்தில் NPP அரசுக்கு முன்பாக நான் இந்த சவாலை முன்வைக்க தயாராக இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரம் மதவாச்சி பிரதேசத்தில் கடந்த சில நாட்களின் முன்னர் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தின் பின்னணி வெளிப்பட்டுள்ளது. அந்த பெண்ணுடன் பலவந்தமாக உடலுறவு கொண்டதை அவர் வெளிப்படுத்தி விடலாம் என்ற அச்சத்தில் பெண்ணின் கழுத்தை நெரித்து கொன்றதாக கைதானவர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். பெண்ணை கடுமையாக தாக்கி கழுத்தை நெரித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு மதவாச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுத்து வைக்க கடந்த 15ஆம் தேதி நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபரை அடையாள அணிவகுப்புக்காக மறுநாள் 16ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு பதில் நீதவான் தரங்க சஞ்சீவ உத்தரவிட்டிருந்தார். 2025 ஜனவரி 9 அன்று மதவாச்சி காவல்துறையினர் மதவாச்சி கடுவல பொரளகொந்த வீதியில் உள்ள போரலுவல என்ற இடத்தில் அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணின் சடலத்தை கண்டுபிடித்தனர். பின்னர் மதவாச்சி காவல் நிலையம் சடலம் குறித்து விசாரணைகளை தொடங்கியது. மேலும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் மோப்பநாய் பிரிவினரால் குற்றம் நடந்த இடம் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து மாஜிஸ்திரேட் விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் உடல் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் தடயவியல் மருத்துவரிடம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. அந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டதாக கூறும் அறிக்கை மருத்துவர் வழங்கினார். உயிரிழந்தவர் நுவரெலியா மாவட்டம் போகம்புர போலீஸ் பிரிவின் அமுனுகுட குருத்தலாவ பகுதியைச் சேர்ந்த ராசிக் சின்னத்துல் முனம்மாறு என்ற 36 வயதுடைய திருமணமான பெண் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். அதன்படி மதவாச்சி காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடலை அவரது தாயாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தனர். இந்த கொலையை செய்த சந்தேக நபரை கண்டுபிடிக்க காவல்துறையினர் சிறப்பு நடவடிக்கையை தொடங்கினர். சந்தேக நபர் முள்ளிய வழியில் கைது செய்யப்பட்டார். பின்னர் சந்தேக நபரின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் இறந்த பெண்ணின் மொபைல் போன், தேசிய அடையாள அட்டை மற்றும் பணப்பை ஆகியவை கல்குமல் மற்றும் கணேவல் போல பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டன. வவுனியா சிறைச்சாலையில் சந்தேக நபரும் பெண்ணின் கணவரும் ஒரே அறையில் இருந்ததாகவும் பிணையில் வந்தபோது அவரது கணவரால் அந்த பெண் சந்தேக நபருக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. பின்னர் சந்தேக நபர் கணவரை பார்ப்பதற்காக அந்த பெண்ணை வவுனியாவுக்கு அழைத்து வந்ததாகவும் அன்று அந்த பெண் தாமதமாக வந்ததால் அவரால் கைதிகளை பார்க்க முடியவில்லை என்றும் பின்னர் அவர் அடுத்த நாள் சிறைச்சாலைக்கு செல்ல முடிவெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் மாலையில் மதவாச்சிக்கு வந்து பியர் குடித்துவிட்டு பின்னர் மதவாச்சி கடுவல பொரகலகந்த சாலையில் உள்ள போரலுவல இடத்திற்கு கால்நடையாக சென்றதாக கூறப்படுகிறது. இருவரும் சம்மதத்துடன் உடலுறவு கொண்டதாகவும் பின்னர் வலுக்கட்டாயமாக உடலுறவில் ஈடுபட்டதாகவும் இந்த சம்பவத்தை அந்த பெண் பகிரங்கப்படுத்தி விடுவார் என்ற பயத்தில் தனது சால்வையால் பெண்ணின் கழுத்தை நெரித்து கொன்றதாகவும் சந்தேக நபர் காவல்துறை விசாரணையில் ஒப்புக்கொண்டார். கினிகத்தேன நகரில் உள்ள உணவகம் இடிந்து விழுந்ததில் அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த 6 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த பாடசாலை மாணவர்கள் கினிகத்தேனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை கினிகத்தேன நகருக்கு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ள இந்த மாணவர்கள் உணவு அருந்துவதற்காக சிற்றுண்டிச்சாலைக்கு சென்றுள்ளனர். அங்கு மாணவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கியிருந்த அடித்தளத்தின் தளம் உடைந்து சுமார் 15 அடி சாய்வாக கீழே விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த உணவகம் பாதுகாப்பற்ற முறையில் நிர்மாணிக்கப்பட்டமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கினிகத்தேனை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் உடனடி மாற்றங்களை ஏற்படுத்தி தருமாறு தமிழ் தேசிய இளைஞர் பேரவை ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. தமிழ் தேசிய இளைஞர் பேரவையின் பொதுச் செயலாளர் சர் ஸ்டீவென்சன் குறித்த கடிதத்தை அனுப்பி ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார். அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கிளிநொச்சி மாவட்டம் யுத்தத்தினால் நலிவடைந்து வளர்ந்து வரும் மாவட்டம் என்பது தாங்கள் அறிந்ததே. இம்மாவட்டத்தின் நகர அபிவிருத்தியில் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டிய விடயங்களை தங்களிடம் முன்வைக்கின்றோம். கிளிநொச்சியில் பரந்தன் சந்தை, டிப்போ சந்தை, கரடிப்போக்கு சந்தை, காக்காக்கடை சந்தை மற்றும் வைத்தியசாலை முன்பாக மின்விளக்கு சமிக்ஞை அமைக்க வேண்டிய தேவை உள்ளது. பரந்தன் முதல் பல்கலைக்கழக சந்தை வரை இருவழி பாதை அமைக்க வேண்டிய தேவை உள்ளது. நகர் பகுதிகளில் உள்ள பாதசாரி கடுவைகளில் தெருவிளக்குகளை அமைத்து தர வேண்டியுள்ளது. பரந்தன் முதல் பல்கலைக்கழக சந்தை வரை தெருவிளக்குகளை ஏனையின் வீதியில் அமைத்து தர வேண்டிய தேவை உள்ளது. கிளிநொச்சி நகரில் சுற்றுவட்டம் ஒன்றை அமைத்து மணிக்கூடு கோபுரம் ஒன்றையும் அமைத்து நகர வசதிகளை ஏற்படுத்தி தாருங்கள். மேற்படி விடயங்களை மேற்கொண்டு தருவதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என எதிர்பார்த்து இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். பொருத்தமான நடவடிக்கை எடுத்து மாவட்டத்தில் மேலதிக அபிவிருத்திகளை செய்ய நடவடிக்கை எடுத்து உதவுமாறு கோருகின்றோம் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.